Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அமுதாவை பொண்ணு பார்க்க வந்த ஃபேமிலி வந்துட்டு பொண்ணு பார்க்கும்போது பொண்ணோட அப்பா வரல, இதுக்கப்புறம் நாம் எப்படி மேற்கொண்டு பேசுறது, அவர் இருக்காரா இல்லையான்னு கூட தெரியல அப்படின்னு ரொம்ப குழப்பமாக அப்போ தரகர் வந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம், அவங்க அப்பாவும் ரொம்ப நல்லவர், இந்த ஊரில் அவங்க நல்ல பேர் தான் எடுத்திருக்காங்க, அப்படி உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா யார்கிட்டனா விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரவணன் வந்துட்டு, அம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த ஊர்லேயே என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், பேரு சிவா, அவன் இந்த ஊர்லேயே கொஞ்சம் பெரிய ஆள், காய்கறி வியாபாரம் பண்ணுறான், அவன்கிட்ட விசாரிச்சா கண்டிப்பாக எல்லா உண்மையும் தெரியும், அதனால நாம நேராக அவங்க கிட்ட போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அவங்க எல்லாரும் வந்து ஈஸ்வரன் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காளிமுத்து விக்ரம்க்கு கால் பண்ணி அமுதாக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. இந்த சம்மந்தம் மட்டும் நல்லபடியா முடிஞ்சா முருகனுக்கு காவடி எடுக்கிறதா வேண்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு, சரிப்பா, நான் ஈஸ்வர ஐயா கிட்ட ஒரு மணி நேரம் தான் டைம் கேட்டிருந்தேன், நான் வேலைக்கு கிளம்பணும், அப்புறம் வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் அங்கிருந்து போயிட்டு இருக்காங்க. விக்ரம் அங்கிருந்து அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. முருகன் ஒரு பக்கம் இந்த விக்ரம் எங்க தான் போனான்னு தெரியல அப்படின்னு விக்ரமோட போட்டோவை கையில வச்சுக்கிட்டு புலம்பிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. கரெக்டா அந்த வழியா விக்ரம் வந்து நடந்து வராங்க. விக்ரமை பார்த்த உடனே புலிமுருகன் கிடைச்சிட்டான், இவனை நாம விடவே கூடாது, அக்கா இங்க வந்து பண்ண முடியாததை நாம பண்ணி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கிட்ட போலான்னு யோசிக்கிறாங்க. சரி சரி, நாம இப்போ போக வேண்டாம், நாம உடனே வந்து அந்த மார்க்குக்கு கால் பண்ணுவோம், அவங்க ஆளுங்களை கூட்டிட்டு இங்க வர சொல்லுவோம், இப்பவே விக்ரம மொத்தமா காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி புலிமுருகன் வந்துட்டு உடனே வந்து அந்த ரவுடிக்கு வந்து கால் பண்ணி விஷயத்த வந்து சொல்றாங்க. எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. உடனே நீங்க கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நந்தினி வந்துட்டு வக்கீலுக்கு கால் பண்ணி பேசுறாங்க. இந்த மாதிரி விக்ரம்க்கு வந்து டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வக்கீல் வந்துட்டு, அது எப்படி மேடம், அந்த விக்ரமும் மகாவும் இன்னும் உயிரோடு தான் இருக்காங்க, நீங்க எப்படி டெத் சர்டிஃபிகேட் வாங்குவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? அந்த விக்ரமை மொத்தமாக காலி பண்ண போறேன்னு சொல்றேன். ஆமா, அந்த ட்ரஸ்ட்டு வந்து என்னோட பேருக்கு மாத்துறதுக்கு நான் பண்ண சொல்லியிருந்தேனே, எல்லாம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே பண்ணியாச்சு, அந்த ட்ரஸ்ட் மெம்பர்கிட்ட சைன் வாங்கிட்டா அதுக்கப்புறம் உங்கள் பேருக்கு மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் உங்களை உடனே பார்க்கணும், நீங்கள் உடனே கிளம்பி வாங்கன்னு சொல்ல, அப்போது அட்வொகேட் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நாளைக்கு மார்னிங் நான் கரெக்டாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு விக்ரம் வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போது கரெக்டாக விக்ரம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ண டிரைவர் வந்துட்டு விக்ரமை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு, என்ன இது, நம்ம பழைய ஆஃபீஸ் எம்டி விக்ரம் சார் மாதிரி இருக்கே, இவர் என்ன திருச்சியில் என்ன பண்ணுறாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டே வராங்க. கிட்ட விக்ரம் கிட்ட வந்து காரை எடுத்துட்டு வந்து நிறுத்துறாங்க. காரை விட்டு இறங்கி, என்ன சார் நீங்கள் நீங்கள் எப்படி திருச்சியில் என்ன கார் இல்லாமல் நடந்து போயிட்டு இருக்கீங்க, கார் ரிப்பேரா சார் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ விக்ரம் வந்து அப்படியே முழிச்சு பார்த்துட்டு இருக்காரு. அந்த டிரைவர் அப்படி சொன்னதுமே வந்து விக்ரம் யோசிக்கிறாங்க, என்ன இது, ஒருவேளை நம்மளை இவங்களுக்கு தெரியுமோ, அதனால தான் தெரிஞ்சவங்க மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க, என்ன சார் பார்க்குறீங்க, வந்து காரில் ஏறுங்க சார், நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல விக்ரமும் வந்து காரில் ஏறிடுவாங்க. புலிமுருகன் அந்த ரவுடிங்களுக்கு கால் பண்ணிட்டு திரும்பி பார்க்கும்போது அந்த கார் அங்கேருந்து மூவ் ஆகி போயிட்டுருக்கோம். ஐயோ காரில் ஏறி போயிட்டுருக்கானே, டே மாப்பிள்ள நில்லுடா அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடுறாங்க. காரில் போயிட்டு இருக்கும்போது விக்ரம் யோசிக்கிறாங்க, சரி நம்மளை வந்து இவங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன், நாம கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி, என்ன உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்ட உடனே அந்த டிரைவர் வந்துட்டு, என்ன இது சார் நம்மளை இந்த மாதிரி கேட்குறாரு, ஒருவேளை நாம் அவர் கம்பெனியில் சொல்லாமல் வந்து வேலையை விட்டு வந்துட்டோமே, அதனால நம்ம மேலே கோவமாக இருக்காரோ, அதுவாக தான் இருக்கும் சார், என்னை மன்னிச்சிடுங்க சார், நீங்கள் எதனால் இப்படி கேட்குறீங்கன்னு எனக்கு புரியுது சார், நான் உங்கள் கம்பெனிலேருந்து சொல்லாமல் வேலையை விட்டு வந்துட்டேன், அது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, என்னோட சூழ்நிலை அந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் மேரேஜை கூட என்னால் வர முடியல சார், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே விக்ரம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னது மேரேஜா, எனக்கு எப்போ மேரேஜ் ஆச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நந்தினி மேடம் விஜய் சார்லாம் எப்படி இருக்காங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, ஆனால் கடைசியில் பார்த்தா உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிற பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொன்னாங்க, எப்படி போகுது உங்களோட மேரேஜ் லைஃப் அப்படின்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க விக்ரம் அப்படியே குழம்பி போறாரு. என்ன இது, இவன் என்னென்னவோ பேசுறானே, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றான் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. சார் வீட்டில் ஏதாவது விசேஷமா, உங்கள் ஒய்ஃப் எப்படி இருக்காங்க அப்படின்லாம் கேட்க இன்னும் விக்ரம் வந்து பயங்கரமாக குழம்பி போறாரு. இன்னொரு பக்கம் அந்த சாமியார் வந்து எதையோ சொல்லி அவர் வந்து ஒரு பக்கம் சிரிச்சிட்டு இருக்காரு. நந்தினி ஒரு பக்கம் வந்துட்டு, எதுக்காக விக்ரம் வந்துட்டு திருச்சிக்கு போனான், அங்கே எதுக்காக தலைமறைவா இருக்கான், ஏன் அவன் திரும்பி இன்னும் வரல, அவன் எதுக்காக போயிருந்தாலும் சரி அவன் திரும்ப சென்னைக்கு வரவே கூடாது, அவனை திருச்சியிலே வந்து காலி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகா வந்து விக்ரம் பத்தியே யோசிச்சுட்டு இருக்காங்க. விக்ரம நினைச்சு சிரிச்சிட்டு இருப்பாங்க. புவனா மகாவோட ரூமுக்கு போறாங்க. காவேரி காவேரின்னு கூப்பிடுறாங்க. ஆனா அதை கூட கவனிக்காம மகா அப்படியே வந்து கனவு உலகத்துல இருப்பாங்க. அப்போ புவனா வந்துட்டு இன்னொரு முறை கூப்பிடும்போது மகா வந்து திரும்பி பாக்குறாங்க. என்னம்மா காவேரி, நான் இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், என்ன யோசிச்சுட்டு இருக்க நீ, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மகா வந்துட்டு அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ சொல்லுங்க என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உங்க சிவானனோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வராங்களாம், அதனால உன்னை கீழே வர சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மகா வந்துட்டு சிவா அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்தா நான் இதுக்காக கீழே வரணும், என்ன அண்ணி அன்னைக்கு மாப்பிள்ளை வர வச்ச மாதிரி இன்னைக்கு வேற யாராவது வர வச்சிருக்கீங்களா, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு புவனா வந்துட்டு அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, நீ தயவு செஞ்சு கிளம்பி வா கீழே அப்படின்னு சொல்ல, அதுக்கு மகா வந்துட்டு இல்லை அண்ணி நான் வரமாட்டேன், அவங்க வந்த அண்ணனை மட்டும் பார்த்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு புவனா, ஐயோ காவேரி நான் சொல்றதை கேளு, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது, உங்க அண்ணன் தான் என்னை கூட்டிட்டு வர சொல்லி சொன்னாரு, நீ எப்பவுமே வந்து தனியாக இருக்கல, இப்படி வெளியாளுங்க கூட பேசினேன்னா வந்து உனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும், அதனால தான் உனக்கு கீழே வர சொல்லி சொன்னாரு, நீ நடந்ததே நினச்சி யோசிச்சுட்டு இருப்ப, அதனால தான் வர சொன்னாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மகா வந்துட்டு இல்லை நான் வரல அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்க புவனா வந்துட்டு நான் சொல்கிறத கேளு, நான் உன்னோட அம்மா மாதிரி, நான் உன்னோட நல்லதுக்கு தான் எல்லாமே செய்வேன், நீ கிளம்பி வா கீழே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மகா வந்துட்டு சரி நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரவணனும் அந்த ஃபேமிலியும் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுவாங்க. அப்போ சரவணன் எல்லாரையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க.
ஈஸ்வரனும் சிவாவும் வந்து அவங்கள welcome பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் மகா வந்து ரெடியாகி வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்குள்ளே அவங்க காளிமுத்தோட ஃபேமிலியை பற்றி விசாரிச்சுட்டு அப்போது சரவணன் வந்துட்டு சிவா கிட்ட தனியாக வந்து பார்த்து இந்த மாதிரி என்னோட தங்கச்சியை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மகாவோட கல்யாண ஃபோட்டோ வந்து சிவா கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து போயிருப்பாங்க. அவங்க எல்லாம் போனதுக்கப்புறமா வந்து மகா வந்து ரெடியாகி கீழே இறங்கி வராங்க. அங்கே வந்து ஃபோனை வந்து நோண்டிட்டு இருப்பாங்க சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு. அப்போது அந்த ஃபோட்டோ வந்து அந்த டேபிள் மேலே இருக்கும். என்ன ஃபோட்டோன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து மகாவுக்கு வந்து தெரியுது அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குன்ற விஷயமே. அதை பார்த்த உடனே மகா வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.